மாவட்டத்துல இருக்கிற அழகான கல்வராயன் மலைக்கு கூட்டிட்டு போறேன். அங்க ஒரு ரொம்பவே சிறப்பான நிகழ்ச்சி இப்பதான் நடந்துச்சு. அதுதான் மக்களுடன் முதலமைச்சர் முகாம். ஹா, இது ஒரு புதுமையான அரசு நிகழ்ச்சி. உங்களோட குறைகளை கேட்கறதுக்காகவே நடத்தப்பட்டது. அப்போ அங்கே என்னதான் நடந்துச்சு? இந்த முகாம் முழுசையும் மாவட்ட ஆட்சியர் திரு எம் டி எஸ் பிரசாந்த் அவர்கள் தலைமை தாங்கினார். அவரோட தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் அவர்களும், கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளர் திரு உதயசூரியன் அவர்களும், அவர்தான் சங்கராபுரம் தொகுதியேவும் சூட் கலந்துகிட்டாங்க. ஒரு சூப்பர் டீம்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ ஒரு சூப்பரான விஷயம் சொல்றேன். மலையில வாழ்ற சாதாரண மக்கள் அவங்களோட கோரிக்கை மனுக்களை கொடுத்தாங்க. வெறும் மனுக்களை வாங்கி அடுக்கி வைக்காம அதிகாரிகள் அங்கேயே நடவடிக்கை எடுத்தாங்க. அவசரமான பிரச்சனைகளா உடனடி தீர்வு. அரசு இவ்வளவு வேகமா செயல்படுறத தினமும் பார்க்க முடியாது. ஆனா அதோட நிக்கல. தகுதியானவங்களுக்கு பல நலத்திட்டங்கள் மூலமா நேரடி உதவிகள் கிடைச்சது. உண்மையான உறுதியான உதவிகள் அவங்க கைக்கே கிடைச்சது. அது மட்டும் இல்ல, கடந்த நாலு வருஷமா திராவிட மாடல் அரசு செஞ்ச சாதனைகளையும் எடுத்து சொன்னாங்க. சமூக நலன்ல இருந்து உட்கட்பு மேம்பாடு வரைக்கும் மலையில இருக்க எல்லா மக்களோட வாழ்க்கையையும் மேம்படுத்துறதுக்கா செஞ்ச எல்லா விஷயங்களையும் பத்தி பேசினாங்க. உண்மைய சொல்லணும்னா, தலைவர்கள் வெளியே வந்து மக்களோட குறைகளை கேட்டு உடனே நடவடிக்கை எடுக்கிறது, இதுதான் நல்ல ஆட்சிக்கு அடையாளம். கல்வராயன் மலை மக்களுக்கு இந்த முகாம் ஒரு சந்திப்பு மட்டும் இல்ல, அது அது ஒரு நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதி. இது மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க.